சதாபிஷேகம் அப்படிங்கிறத பண்ணிட்டு இருக்கா இல்லையா? அந்த சதாபிஷேகம் பண்ணிக்கும் பொழுது அங்க எதை ஆவாகனம் செய்வார்கள்னு சொல்லி பார்த்தோம்னா பிரம்மா சரஸ்வதியைத்தான் பிரதானமாக ஆவாகனத்தை செய்வார்கள். அப்படி அந்த சதாபிஷேகத்தினை செய்து கொண்டவர்கள் எப்பொழுதுமே வீட்டிலே அமர்ந்து கொண்டு பரபிரம்மமாக, அதாவது இந்த குடும்பத்திலிருந்து நான் வெளியே வந்து விட்டேன் அப்படிங்கிற மாதிரி வச்சுண்டு வெறுமனே அந்த இறை சிந்தனையோடு மட்டுமே இருக்க வேண்டும்னு சொல்றார். ஒரு அறுபதாம் கல்யாணங்கிறது ஆகும்போது அவருடைய கடமை என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா பிள்ளைகளிடத்திலே பொறுப்பினை ஒப்படைக்க வேண்டும். அறுபதுல இருந்து எழுபது வரைக்கும் என்ன பண்றோம்னு சொல்லி பார்த்தோம்னா நம்ம வந்து ஒரு கௌரவ தலைவர்ங்கிற போஸ்ட்ல இருந்துக்கணும். நம்ம என்ன பண்ணணும், குழந்தைகள்ட்ட அந்த போஸ்டிங்கை கொடுத்துட்டு நீ செய்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பக்கத்துல இருந்துட்டு ஐடியாஸ்லாம் சொல்லிட்டு இருக்கணும். இதை இப்படி பண்ணலாம், இதை அப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் குழந்தைகளை முழுமையான சுதந்திரத்தோடு செயல்பட அனுமதிக்க வேண்டும். அவங்களுக்கு ஒன்றும் தெரியாது சார், பச்சை புள்ள, அவன் பிசினஸை லாஸ் ஆக்கி விட்டுடுவான்னு சொன்னா லாஸ் ஆக்கட்டுமே, அதனால என்ன போச்சு? நீங்க தான் அறுபது வயது வரைக்கும் வாழ்ந்தாச்சு, உங்களோட ஐடியாஸை சொல்லுங்க போறோம். அவன் ஒரு தடவை நஷ்டப்பட்டாதான் அடுத்த தடவை என்ன பண்ணுவான், இஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு நஷ்டம் இல்லாம பார்த்துப்பான் இல்லையா? அதனால இந்த குழந்தைய வந்து நீங்க ரொம்பவும் போட்டு இதை இப்படி பண்ண அதை அப்படி பண்ணுன்னு சொல்லி சொல்லிட்டே இருக்கக்கூடாது. அறுபது வயது ஆயிடுத்துன்னு சொன்னாலே பொறுப்புகளை நாம் வந்து குழந்தைகளிடத்திலே ஒப்படைத்து விட்டு நாம் அவர்களுக்கு வழிகாட்டியாக மட்டும்தான் இருக்க வேண்டும்.